பாவத்தை ஒழித்து புண்ணியத்தை ஸ்தாபிக்க இங்கே எழுந்தருளியிருப்பவர் திருப்பதி வனவாசி தியாக சன்னியாசி ஸ்ரீ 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 சத்யானந்தா.
பாவிகளே, பெருமான் குடிகொண்ட இடத்திலே பெருச்சாளிகளை பார்க்கிறேன். வாழ்வுக்காக ஏங்குவோரையும் வசதி இருந்தும் வேண்டுவோரையும் காண்கிறேன். சக்கரதாரி என் கையிலே சக்கராயுதத்தை தந்திருக்கிறார். அதைக் கொண்டு சத்தியத்தை ஸ்தாபிக்கப் போகிறேன். தன் முதுகே தெரியாதவன் அடுத்தவன் முதுகை பார்க்கிறான். சொல்வதோ ராமஜபம், செய்வதோ காமஜபம். பாலாய் தெரிபவன் பாஷாணமாய் இருக்கிறான். பசுவின் வேடத்திலே பாவிகள். இதிலே யார் சத்தியவான், யார் உத்தமன்? ஏன் உங்களையே கேட்கிறேன், நீங்கள் அத்தனை பேர் உத்தமர் தானா?
ஒரு கச்சேரிக்கு நான் சேலத்துக்கு போயிருந்தேன். அங்க துவாரகா ஹோட்டல்னுட்டு ஒரு ஹோட்டல், பாவாயம்மான்ட்டு ஒரு கச்சேரி முருகன் கோயிலுக்காக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. காலையில ஒன்பது மணிக்கு வெளியே வந்து கதவை திறந்து பார்த்தேன். கண்ணதாசன் ஐயா அவருடைய டிரைவர் என்னை பார்த்துட்டாரு. ஐயா கவிஞர் வந்திருக்காரு ஐயா, நீங்க அவர் போய் பாருங்களேன். நான் உள்ள போனேன். ஏன் ஐயா உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் எண்ணம், மேல லெட்டர் பேடை வச்சுக்கிட்டு பாட்டு எழுதிக்கிட்டு இருக்கீங்களே, என்ன கற்பனை ஐயா உங்களுக்கு வரும் அப்படின்னு. TMS உனக்கு தெரியாது இது, நீ இதெல்லாம் அனுபவிக்கல, அதனால இந்த கற்பனையெல்லாம் உனக்கு வரல அப்படின்னா. எனக்கு வரவே வேணாம், அதெல்லாம் வேணாம், ரொம்ப நாள் நீங்க உலகத்துல இருக்கணும் ஐயா, நல்லா இருக்கணும் ஐயா அப்படின்னு. ஒரு தப்பு நான் பண்ணல, கண்ணதாசன் தப்பு செய்யறான், தவறு செய்யறான் அப்படின்னா எல்லா யோக்கிய பசங்களும் என்ன சொல்றாங்க. நான் இதை மனசுல வச்சுக்கிட்டு தவிக்கிறேன். ஏடா நீ தப்பு பண்ணல, நீ ரொம்ப நல்லவனா, நெஞ்ச தொட்டு பாடுறா நீ. உடனே கிண்டல் தொடுது. எல்லாரையும் பார்த்துட்டு
Neengal Athanai Perum உத்தமர்தானா சொல்லுங்கள்.
அதனாலதான் ஐயா வந்தது.
Neengal Athanai Perum உத்தமர்தானா சொல்லுங்கள்.
இது ஒரு வாழ்நாள் தயாரிப்பு.
நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர்தானா சொல்லுங்கள். உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்துக் கொள்ளுங்கள். உள்ளவனெல்லாம் நல்லவனாவான், இல்லாதவனை பொல்லாதவனாம் பூமியிலே. பின்னே நன்மை தீமை என்பது என்ன, பாவ புண்ணியம் என்பது என்ன பாதையிலே. நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர்தானா சொல்லுங்கள். உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்துக் கொள்ளுங்கள். ஆண்டவனை வேண்டுகிறேன், வேண்டியதை தேடுகிறேன். அல்லாவின் ஆசி உண்டு எல்லோரும் வாழ்க, எல்லோர்க்கும் செல்வம் தரும் அல்லாதே வாழ்க. நெருப்பின்றி புகையாது புகையே நீ வாழ்க. நீ இன்றி நான் இல்லை நீ கூட வாழ்க. எல்லாம் என்பது வேதம், எங்கும் அவனே என்றொரு பாடம் படியுங்கள். தடையும் அவனால் வந்ததுதானே, உடையும் அவனே தந்ததுதானே, பிடியுங்கள். நீங்கள் அத்தனை பேரும் உத்தமதானா சொல்லுங்கள். உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்துக் கொள்ளுங்கள். ஆண்டவனை வேண்டுகிறேன் நான், அல்லாஹ் அல்லாஹ். வேண்டியதை தேடுகிறேன் நான், அல்லாஹ் அல்லாஹ். செலவாகும் என்றுதானே செல்வம் என்றாரோ, செல்வம் என்றாரோ. தங்காது என்றுதானே தங்கம் என்றாரோ, தங்கம் என்றாரோ. பொன்னாக பிறந்தவர்க்கு பிள்ளை உண்டாகும், பொன் ஒன்று நீங்கள் தந்தால் ஒன்று இரண்டாகும். விதையை போடு செடியை பாரு, விளையும் பொருளை நாளை பாரு பாரம்மா. போட போட முளைக்கும் பாரு, பொறுமை வேண்டும் மெதுவாய் பாரு பொன்னம்மா.
இது ஒரு பால்மார்ட்ஸ் தயாரிப்பு.
நீங்கள் அத்தனை பேரும் உத்தமதானா சொல்லுங்கள். உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்துக் கொள்ளுங்கள். உள்ளவன் எல்லாம் நல்லவனாவான், இல்லாதவனே பொல்லாதவனாம் பூமியிலே. பின்னே நன்மை தீமை என்பது என்ன, பாவ புண்ணியம் என்பது என்ன பாதையிலே. நீங்கள் அத்தனை பேரும் உத்தமதானா சொல்லுங்கள். உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்துக் கொள்ளுங்கள்.